pallipalayam chicken எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரை கிலோ சிக்கன் எடுத்து அஞ்சு தடவை வந்து உப்பும் மஞ்சளும் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வரமிளகா, நான் பதினஞ்சு வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, தேங்காய் வந்து இந்த மாதிரி பல்லு பல்லாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை தேங்காய் எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. அடுத்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ரெண்டு மூணாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்ன பண்ணிக்கிறோம்னா, அந்த சிக்கனில் எடுத்து வச்சுருக்க ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் போட்டு அப்புறம் அந்த சிக்கனுக்கு தேவையான உப்பையுமே இதிலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு கால் மணி நேரம் மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கால் மணி நேரம் மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை மூடி போட்டு ஒரு கால் மணி நேரம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை ஊற வைக்கிறதுனால நமக்கு சிக்கன் கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம ஊற வச்சுக்கிறோம். இப்போ இது ஊறட்டும். கால் மணி நேரம் ஆச்சு. சிக்கன் நல்லா ஊறி மேரினேட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா எடுத்து வச்சிருக்க வரமிளகாவை இப்படி ரெண்டாக கிள்ளிக்கலாம். ரெண்டாக கிள்ளி கிள்ளி எடுத்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் விதையோடு போட்டுக்கலாம். நம்ம குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றப்ப ரொம்ப காரம் இருக்கக்கூடாது. அதனால் நம்ம வேறு எந்த மசால் பொடியும் இதில் சேர்த்த போகிறதில்ல. அதனால் விதையெல்லாம் நீக்கிட்டு நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். காரமாக வேணும்னா விதையோடு எடுத்துக்கலாம். காரம் வேணாம்னு நினச்சிங்கன்னா விதை இல்லாமல் போட்டுக்கலாம். விதையெல்லாம் கொட்டிட்டு விதை இல்லாமல் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நான் விதை இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். வேணும்னா இந்த விதையை நமக்கு காரம் வேணும்னு நினச்சேன்னா அந்த விதையை பாதி பாதி மட்டும் கொட்டிட்டு பாதியோட நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டி காஞ்சதும் நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போது வடைச்சட்டி காஞ்சிச்சு, நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு எம்எல் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் நல்லெண்ணெயில் செஞ்சோன்னா நல்லா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லெண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பும் சோம்பு போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எடுத்து வச்சிருக்க கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு பொரியறப்ப சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு பொரியுது. இந்த சமயத்தில் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரியிற நேரத்தில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நறுக்கி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்குற அளவுக்கு நமக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும் சிக்கனு. ஸோ அதனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாம். கண்ணாடி பதம் வர வரைக்கும் வணக்கிக்கலாம். வச்சிருக்க இது தேங்காவை சேர்த்துக்கலாம்.
இந்த தேங்காய் வந்து நல்லா வதங்கணும். நல்லா தேங்காய் வதங்கினா தான் நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். அந்த சிக்கன் சாப்பிட்றப்ப அந்த தேங்காயை சேர்த்து கடிக்கிறப்ப நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போ கொஞ்சம் வணங்கியிருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலை வரமிளகாயை சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு இதையும் நல்லா வணக்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வணங்கி தேங்காவும் நல்லா வணங்கி வந்திருக்கும். இந்த சமயத்தில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கனை சேர்த்திக்கலாம். நம்ம சிக்கன்லேயே மஞ்சள் பொடி, உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டதுனால நம்ம இதில் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ சிக்கனை சேர்த்திக்கலாம். சிக்கனை சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இதை மூடி போட்டு சிக்கன் தண்ணியிலே வேக விடுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் வேகட்டும். மூணு நிமிஷம் ஆச்சு. மூணு நிமிஷம் பார்த்தீங்கன்னா கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த சிக்கனோட தண்ணியிலேயே பார்த்தீங்கன்னா சிக்கன் தண்ணி வந்திருக்கா. அந்த சிக்கனோட தண்ணியிலே நல்லா வெந்திருக்கும். தண்ணி இருக்கா? ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நிறையா தண்ணி ஊற்றிடக்கூடாது. இப்போ ஒரு அரை அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றி இப்போ நம்ம திருப்பி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வரையும் நல்லா வேக விடலாம். இப்போ இது மூடி போட்டு வேக வைக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சாச்சு. இப்போ நான் இடையில ஒரு ரெண்டு தடவை ஓப்பன் பண்ணி, ரெண்டுலேருந்து மூணு தடவை ஓப்பன் பண்ணி நான் இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லியை தூவிக்கலாம். நம்ம கொத்தமல்லி தூவுற அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ நான் கொஞ்சம் நிறையாவே கொத்தமல்லி தூவிக்கிறேன். தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம மிளகா அப்படி எதுவுமே சே சேர்க்காதனால நமக்கு சிக்கனோட கலர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த தேங்காயெல்லாம் வந்து இந்த சிக்கனோட மசாலாவோட வெந்து வர்றதுனால செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றப்ப. ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். அடுப்பை இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். சுவையான பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி. நல்லா சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.